அடுத்து அவர்கள் உண்ணவும் மாட்டார்கள், பருகவும் மாட்டார்கள். இது அல்லாஹ் மலக்குகளுக்கு ஏற்படுத்தியிருக்கிற நிலை. மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் ரிஸ்க் தேவைப்பட்டவர்களாக, அதாவது உணவு தேவைப்பட்டவர்களாக, பருகுவதற்கு பானம், குடிக்கிறதுக்கு தண்ணீர் மற்ற தேவைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஏன்னா நம்முடைய உடம்பை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு சக்தி வேண்டும்னா நமக்கு உணவு வேண்டும். உணவு இல்லாம சக்தி இருக்காது, ஆரோக்கியம் கெட்டு போயிடும். தாகம் எடுத்தால் குடித்தாகணும். மலக்குகளுக்கு பசியும் இல்லை, தாகமும் இல்லை. அல்லாஹ் அவர்களை அப்படித்தான் படைத்திருக்கிறார். இதற்கு ஒரு அழகான சம்பவம் குர்ஆனில் இருக்குது. இந்த ஆதாரத்தை அறிய இருக்கு. யாருக்கு ஞாபகம் வருது? ஒரு அழகான சம்பவம். அந்த சம்பவத்தில் அவர்கள் உண்ண மாட்டார்கள், குடிக்க மாட்டார்கள் என்பதை நம்ம அறிகிறோம். என்ன சம்பவம் அது? யாருக்கு ஞாபகம் வருது? என்ன சம்பவம்? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமிடம் வந்த மலக்குகள். லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை அழிப்பதற்கு அல்லாஹ் அனுப்பிய மலக்குகள் அழகான வாலிபர்களுடைய தோற்றத்துல வந்தாங்க. அவர்கள் முதலில் வந்தது இப்ராஹிமிடம் தான். இப்ராஹிமின் விருந்தாளிகள் தோற்றத்துல வந்தாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனில இந்த செய்தியை நமக்கு சொல்லி காட்டுற ஒரு அழகான சம்பவமாக அதை சொல்லி காட்டுகிறான். சூரா அத்தாரியாத் 51வது சூராவுடைய 24லிருந்து 28வது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் இதை சொல்றார். ஹல் அதாக ஹதீஸு தைஃபி இப்ராஹீம் அல் முக்ரமீன். நபியே, உங்களுக்கு இந்த செய்தி எட்டியதா? இப்ராஹிமுடைய கண்ணியமான விருந்தாளிகள் பற்றிய செய்தி எட்டியதா? இஸ் தஹலு அலைஹி ஃபகாலு சலாமா. அவர்கள் இப்ராஹிமிடம் நுழைந்த போது, அவருடைய இடத்திற்கு, அவருடைய வீட்டிற்கு வந்தபோது அவர்கள் இப்ராஹிமுக்கு சலாம் சொன்னார்கள். கால சலாமுன் கௌமுன் முன்கரூன். அவரும் சலாமுக்கு பதில் சொல்லிவிட்டு இப்ராஹிம் என்ன நினைத்தார்? இவர்கள் யார்? அறிமுகமே இல்லாத புதிய மனிதர்களாக இருக்கிறார்கள், இதற்கு முன்னு பார்த்ததே இல்லை, இவர்கள் யார் என்று இந்த வாலிபர்களை அவர் நினைக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறார் அடுத்து அழகான சொல், ஃபராக இலா அஹ்லிஹி ஃபஜாஅ பிஇஜ்லின் சமீன். உடனே இப்ராஹிம் என்ன செய்தார்? வந்திருக்கிற விருந்தாளிகள் இல்லையா, உடனே அவர்களுக்கு விருந்து உபசரணை செய்ய வேண்டும். உடனே ஓடினார். என்ன, ஒரு ஆட்டை அறுத்து அவர் அந்த மலக்குகள், அவர்கள் மலக்குகள் என்று தெரியாததுனால மனித வடிவத்தில் இருக்கிற விருந்தாளி என்று அவர் நினைத்து உடனே கொழுத்த ஒரு கன்றை அரித்து பொரித்து மாமிசத்தை கொண்டு வந்து முன்னாடி வைத்தார். சாப்பிடுங்க என்று சொன்னார். உடனே ஃபகர்ரபஹு இலைஹிம், கொண்டு வந்து பக்கத்துல வைத்தார். கால அலா தஅகுலூன். உடனே அவங்க சாப்பிடாம கையை அமைதியா வைத்துக்கொண்டு நெருங்காம இருக்கிறாங்க. என்ன, நீங்க சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அவர்கள் அமைதியா இருக்கிற பார்த்த உடனே என்ன நடந்ததுன்னா, ஃபஅௌஜஸ மின்ஹும் ஹீஃபா. உடனே இப்ராஹிமுடைய உள்ளத்துல ஒரு பயம் வந்துருச்சு. இவர்கள் யாரா இருப்பாங்களோ, எதுக்கு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்து விட்டது. இதை பார்த்த உடனே இப்ராஹிம் பயப்படுகிறான்னு பார்த்த உடனே அந்த மலக்கள் பேசுகிறாங்க. காலு லா தஹஃப், நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபபஷ்ஷரூஹு பிகுலாமின் அலீம், ஒரு குழந்தை பிறப்பதை பற்றி, நல்ல குழந்தை, அறிவுள்ள குழந்தை பிறப்பதை பற்றிய நற்செய்தியை சொல்லுவதற்கு, ஞானமுள்ள குழந்தை மகன் பிறக்க போற நற்செய்தி சொல்லுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னார். அந்த செய்தி என்ன? இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸலாம் பிறக்க போவதை பற்றி நற்செய்தி. லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் சமுதாயத்தை அழிப்பதற்கு முன்பு அல்லாஹ் தஆலா இப்ராஹிமிடம் போய் இப்ராஹிமுக்கு அல்லாஹ் தஆலா இஸ்ஹாக் பிறக்க போவதை பற்றி நற்செய்தியை சொல்ல சொன்னான். அதற்கு தான் இங்க வந்தாங்க அவங்க. அதோடு சேர்த்து லூத்துடைய சமுதாயத்தை, ஓரின சேர்க்கையில் இருக்கக்கூடிய நாசகரமான முஷ்ரிக்காக இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை அழிப்பதற்கு வந்திருக்கிறார்கள் என்பதையும் அந்த மலக்குகள் சொன்னாங்க, செய்தி சொன்னாங்க. அப்போ இங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முதல்ல வந்தவங்க மலக்குனே தெரியல. அதனால தான் உடனே ஓடி போய் உடனே ஒரு கன்றை பிடித்து அறுத்து பொறிச்சு கொண்டு வந்து ருசியான சமையலை கொண்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. ஆனா அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு அவங்க மலக்குகள். பார்க்க மனித வடிவம், பார்ப்பதற்கு அழகான இளைஞர்கள் வடிவம், ஆனால் அவங்க சாப்பிட மாட்டாங்க, கையை விலக்கி கொண்டாங்க. ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய இந்த சம்பவத்தின் மூலமாக மலக்குகள் உண்ண மாட்டார்கள், எதையும் பருக மாட்டார்கள் என்கிற ஆதாரத்தை நாம் அறிந்து கொள்கிறோம். ஏன்னா அல்லாஹ் தஆலா அவர்களை அப்படித்தான் படைத்திருக்கிறான் என்பதை இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம்ங்கிறத நாம பார்க்கிறோம்.